மோசே அழைத்தது போல ஒன்றுமில்லாமல் இருக்கிற உன்னையும் என்னையும் அழைத்திருக்கிறார். அழைப்பில் நாம் நிற்கிறோமா? வாசிங்க ஒன்று சாமுவேலுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய நாலாவது வசனம்.
அப்பொழுது YAH சாமுவேலை கூப்பிட்டார்.
ஆமென்.
அதற்கு அவன், இதோ இருக்கிறேன் என்று சொல்லி.
ஆ, சின்ன பையன் இவன் என்ன செய்யறான்? இதோ இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடி எங்க போவான் தெரியுமா? தேவ சமூகத்தில் போக மாட்டான். எங்க போவான்? ஏலிகிட்ட போவான், ஊழியக்காரன்ட்ட போவான். ஊழியக்காரனுக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. ஏன்டா நான் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறேன், உன்னை யாருடா நான் கூப்பிடலடா, நீ போய் நல்லா தூங்கு அப்படின்னுவான். இவன் போய் தூங்கிடுவான். மறுபடியும் கூப்பிடுவார் தேவன். இவன் மறுபடியும் ஓடுவான் ஏலிகிட்ட. அங்கே போனால் அவர் சொல்லுவார், என்ன இவன் இப்படி சொல்கிறானே, நான் கூப்பிடவே இல்லையே. ஒன்று சொல்லு, ஆண்டவரே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு சொல்லிட்டு நீ அங்கே தேவ சமூகத்தில் நில்லு, நான் கூப்பிடல, உன்னை தேவன் அழைத்திரு. ரெண்டு முறை அழைப்பை அறியாமல் உதாசீனப்படுத்தினான். மூன்றாவது முறை அழைப்பை பிடித்து கொண்டான். அல்லேலூயா. தேவனுடைய அழைப்பினுடைய விவரம் இதுதான். சந்தர்ப்பங்களை கொடுப்பார். அழைத்தவனுக்கு சந்தர்ப்பங்களை கொடுப்பார். அதிகபட்சம் இரண்டு முறை சந்தர்ப்பங்களை கொடுப்பார். மூன்றாவது முறையும் நீ அந்த சந்தர்ப்பத்தை உதாசீனப்படுத்தினால் உன்னை கைகழுவி விட்டுவிட்டு இன்னொருவனை பிடிக்க ஆரம்பிப்பார் என் தேவன். இங்கே தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எத்தனை தடவை தப்பு பண்ணாலும் எத்தனை தடவை உதாசீனப்படுத்தினாலும் தேவன் என் கூட இருப்பார். நிச்சயமாக இருக்க மாட்டார். நான் உதாசீனப்படுத்தினேன் என்று சொன்னால் கண்டிப்பாக என் ஸ்தானத்தை எடுத்து இன்னொரு கையில் கொடுத்து விடுவார். என்னால் மறுபடியும் அந்த ஸ்தானத்திற்குள் வர முடியாது. ஒருத்தனுக்கு கண்ணை புடுங்கினார், அழைச்சவனுடைய கண்ணை புடுங்கினார். கண்காண குருடனை சாகுறதற்கு ஒப்பு கொடுத்தாரே தவிர மறுபடி அவனை தேவ சமூகத்தில் கொண்டு வரல. யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? சிம்சோன். அல்லேலூயா. அவன் சொன்னான், தன்னுடைய தாயிடத்துல சொன்னான், அம்மா இவள் என் கண்ணுக்கு இனிமையானவள், ஆனபடியினால் நான் அவளை கொண்டேன். கண் போன போக்கில போகாத, மனம் போன போக்கில போகாத, வேத வார்த்தையினுடைய ஊடாய் நீ கடந்து செல்லணும். நம்ம எல்லாம் இன்னைக்கு கண்ணுக்கு இன்பமானவள் இன்பமானவளை கண்டால் அவனோடு அவளோடு ஐக்கியப்பட்டு கொண்டிருக்கிறோம். இது பாவம் என்பது அறியாமல். அல்லேலூயா. தேவன் அவனை கண்ணை புடுங்கினது என்பதை நீ மறந்து விடாதே. எதுக்கு தெரியுமா? கண்ணுக்கு இனிமையானவள் இனிமையானவன் என்று கண்டபடியினால் நான் அவளை அல்லது அவனை கொண்டேன் என்று சொன்னது நிமித்தமாக. நமக்கெல்லாம் இப்படி தானே இருக்குது. எனக்கு பிடிச்சிச்சு அதனால வச்சிருக்கிறேன், வச்சுக்கோ, தேவன் கொடுக்க போறார் வாங்கிக்கோ, அதையும் சந்தோஷமா வாங்கு, அதையும் துக்கத்தோட வாங்குற. கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சு கொடுக்குமா? அப்படிதானே?
உன்னை எதுக்கு அழைச்சாரோ அதை செய். அதை விட்டுட்டு கண்ணுக்கு இன்பமானவள் கண்ணுக்கு இன்பமானவன் என்று சொல்லி நீ ரசிச்சு ருசிச்சு அவனோடு அவளோடு நீ தொடர்வாயானால் அதன் மூலமாய் தேவனுடைய கோபம் உன்மேல் பற்றி எரியும். ஆனபடியினால் நீ சாபத்தினுடைய ஊடாய் கடந்து போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வரும். தேவன் உன்னை இணைக்க சித்தமானால் அவர் இணைப்பார். அது வேற கதை. அல்லேலூயா. அவர் இணைப்பார். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் நாமளாக தேடி பிடிக்கிற சில சந்தர்ப்பங்கள் நம்மை என்ன பாடுபடுத்துகிறது என்பதை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். சிம்சோன் தாய் சொன்னபோது நம்ம அப்படித்தானே சொல்றோம், தாய் தகப்பன் அப்படித்தானே சொல்லுவோம், உனக்கு என்ன தெரியும்? எனக்கு தெரியாது. என்ன தெரியாது? எனக்கு லவ் பண்ண தெரியாது, எனக்கு ரசிக்க தெரியாது, எனக்கு ருசிக்க தெரியாது. இதுதானே ஏன் கேள்வி. ஆனால் கடைசியில் அனுபவிக்கிற நேரம் அம்மா அப்பா இப்படி ஆயிப்போச்சேன்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் சின்ன பிள்ளைகளை மட்டும் சொல்லலை, நான் எல்லாரையுமே சொல்லிட்டு இருக்கேன். ஏன்? எல்லாருமே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தேவனை மறந்து ஏதோ ஒன்றை கண்ணுக்கு இன்பமானதை ரசிக்க ருசிக்க ஏதோ ஒன்று துடித்துக் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் தேவனை மறந்து போகிறீர்கள். தயவு செய்து சொல்லுகிறேன், தேவன் உன்னை அழைத்த விதம் ஒண்ணும் இல்லாமல் இருக்கிற போது அழைத்தார், இன்னைக்கு ஏதோ கொடுத்தார். ஆனபடினால் தேவ சமூகத்தை மறக்கிறாய். வாசிங்க உபாகமத்தினுடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை.
சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான த ஜனமென்று YAH உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை.
ஆமென். ஆ ஆ ஆமென்.
நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள்.
நல்லா கேளுங்க. நீங்க திரளான ஜனம், உங்கள்கிட்ட நிறைய இருக்குதுன்னு ஒன்ன பிடிக்கல. யார? இஸ்ரவேலரை. கொஞ்ச ஜனம் ஆனபடினால் ஒன்னை நான் எனக்குன்னு அழைச்சிருக்கிறேன். கோத்திர பிதாக்கள் அநேக, கோத்திரங்கள் அநேக. ஆனா தேவன் ஒரே ஒரு கோத்திரத்தை மட்டும் கையில் எடுத்தார். என்ன காரணம் இன்னைக்கு எனக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஆமென். இந்த தேசத்துல நிறைய ஜனங்கள் இருக்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில், குறிப்பாய் தமிழ்நாட்டில், ஏன் இந்தியாவில் நிறைய ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க, நிறைய சபைகள் இருக்கிறது. ஏன் என்னை தெரிந்து கொண்டார்? இந்த கேள்வி எனக்குள் இருக்கிறது. என்னை அவருடைய நாமத்திற்கென்று ஏன் தெரிந்து கொண்டார்? வல்லமையான வல்லமையாக பிரசங்கிக்கிற, வல்லமையாய் அற்புத அடையாளங்கள் செய்கிற ஊழியக்காரர்கள் இருக்கிறார்களே, இந்தியாவின் கடைக்கோடியில் இருக்கிற என்னை ஏன் தெரிந்து கொண்டார்? உண்மை, ஒரு சத்தியம், ஒரு செய்தி இந்த உலகத்தை கலக்கும். ஏனென்றால் இந்தியாவிலே முதல் முதலில் தமிழ்நாட்டிலே தான் தமிழ் பைபிள் உருவானது. இந்த பைபிள்ல இறைவனுடைய நாமத்தை மாற்றினார்கள். எபிரேய பைபிள்ல yahshua என்று இருந்ததை மாற்றி இங்கு இருக்கிற புறஜாதிகளுக்கு ஒத்து போகிற அளவில் தம்புரான் என்கின்ற பெயரை கொண்டு வந்தார்கள்.
ஏன்? மனிதர்களுடைய மனவிருப்பத்திற்கு இணங்க மனிதர்களுடைய வாயிலே நுழையும்படியாக ஒரு பெயரை கொடுத்தார்கள். ஆனால் அந்த பெயர் காபிரியேல் தூதனால் கொண்டு வரப்பட்ட பெயர் அல்ல. அந்த பெயர் பாவ மன்னிப்பை கொடுக்கிற பெயர் அல்ல. அந்த பெயர் ரட்சிப்பை கொடுக்கிற பெயர் அல்ல. எந்த பெயர் பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் கொடுக்கிற நாமம் என்று வேதம் சொல்லுகிறது? காபிரியேல் தூதனால் கொண்டு வரப்பட்ட பெயர். காபிரியேல் தூதன் இயேசு என்ற பெயரையோ ஜீசஸ் என்ற பெயரையோ கொடுக்கவில்லை. அழைக்கப்பட்டவர்களுக்கு தெரியும். தேவனால் அழைக்கப்பட்டவன் எவனோ அவன் இந்த வேதத்தினுடைய ஊடாய் அவன் கடந்து போவான். அவனுக்கு வேதத்தினுடைய ஆழங்களை தேவன் கற்றுக் கொடுப்பார். அவனிடத்திலே ஆவியானவர் வாசம் பண்ணி கொண்டிருப்பார். தேவன் என்ன போதித்தாரோ என்ன பிரசங்கித்தாரோ அதை அவருடைய தாசனுக்கு அந்த ஆவி அவனுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கும். அல்லேலூயா. நான் பிதாவின் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வந்தேன். நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தவில்லை, நான் உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினேன். உமக்கென்று ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்தினேன், இவர்கள் உம்முடைய நாமத்தை துதிப்பார்கள் என்று சொன்னார்கள். அப்ப பிதாவின் நாமம் என்ன? yahshua. அல்லேலூயா. அவர் அன்றைக்கு சொன்ன நாமம். இன்னைக்கு இயேசுவின் நாமக்காரர்கள் சொல்றாங்க, பிதாவுக்கு ஒரு நாமம் யெகோவா, குமாரனுக்கு ஒரு நாமம் இயேசு. அழைக்கப்பட்ட அழைப்பு இன்னைக்கு இல்லை நம்மகிட்ட. அப்படின்னா ரெண்டு கடவுள் ஆயிட்டு, யெகோவா ஒரு கடவுள், இயேசு ஒரு கடவுள், ரெண்டு கடவுள் ஆயிட்டாரு. எப்படி ஜீசஸ் ஒன்லி காட் அப்படின்னு சொல்றோம்? ஒன்லி ஒன் காட் எப்படி சொல்றோம்? எங்கோ தவறு இருக்கிறது. எங்கேயோ நாம் நம்மை பிரஸ்தாபப்படுத்த விரும்புகிறோம். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் யா ஒருவரே. அந்த ஒரே தேவனை பிரஸ்தாபப்படுத்த வேண்டுமானால் பிதாவினுடைய நாமம்தான் குமாரனுடைய நாமம் என்று பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். ரெண்டு பேர் இல்லை. அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் இந்த பூமியிலே மனிதனாக கடந்து வந்தார். எதற்கு வந்தார்? தன்னுடைய பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்கிறபடியினால் அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் இந்த பூமியிலே கடந்து வந்தார். அவருடைய ஆதியில் இருந்த பெயர் யா. அவர் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்காக ரட்சிப்பதற்காக எடுத்துக்கொண்ட நாமம் யா வா. இன்றைக்கு புறஜாதிகளாகிய உன்னையும் என்னையும் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து ரட்சிப்பதற்காக எடுத்துக்கொண்ட நாமம் யா சுவா. அவருடைய பேர் யா. வா என்பது ஒரு பதவி, சுவா என்பது ஒரு பதவி. இதை புரிந்து கொள்ள வேண்டும்.